Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். எப்பவும் போல உங்களுடைய கேள்விகளோட நான் ரொம்பவே தயாரா இருக்கேன். ஏன்னா எப்பவுமே நாங்க சொல்றது ஒரே ஒரு விஷயம் தான், எங்களுக்கு எங்களுடைய நேயர்கள் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். உங்க கேள்விகளுக்கும் அதே முக்கியத்துவத்தை கொடுத்து உங்க கேள்விகள் சிலதை நான் வந்து பிக் பண்ணி வச்சிருக்கேன். விளக்கங்கள் தரதுக்காக நம்ம அரங்கத்துல இணைந்திருக்காங்க D N A astrologer Vishal அவர்கள். வாங்க சாரை வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், நிறைய பேர் நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒரு சிலருடைய பாராட்டுகளை நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன்.
ஓகே
நிறைய பேர் ஒரு குறிப்பிட்ட பதிவு வந்து சொல்லியிருக்காங்க. என்னன்னா, ஒரு மூட நம்பிக்கை இல்லாம ஒரு நல்ல விஷய நல்ல கருத்துக்களை மக்கள் கிட்ட டைரக்டா கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கீங்க, உங்களுடைய பணி இதே மாதிரி சிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெவ்வேறு விதமான ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல, ஆனா கருப்பொருள் இதுதான் பெர்ஸ்பெக்டிவ்ல நிறைய பேர் போட்டிருக்காங்க.
ஓகே
ஸோ எப்பவுமே நம்ம எப்படி கேள்விகளை கேட்கிறோமோ, அவங்க சொல்லக்கூடிய வந்து வசவுகளையும் சொல்றோமோ நிறைகளையும் சொல்லணும் இல்லையா, மெனக்கெட்டு போட்டிருக்காங்க நிறைய பேர். ஸோ பேர் குறிப்பிடலை, நிச்சயமா நல்லவங்களா தான் இருப்பாங்க அப்படிங்கிறதுனால அவங்களுடைய கருத்துக்கள்லாம் ஒருங்கிணைத்து அந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்லிட்டு அடுத்த கேள்விக்கு போகலாம்.
ஓகே.
ஆஹ் கேள்வி கேட்டிருக்கோங்க ஜோதி. துலாம் லக்னம், துலாம் ராசி, மகரத்தில் சனி, ராகு சேர்க்கை, சனி சாரம், உத்திராடம் நான்காம் பாதம், சனி தசை நடக்குது. இப்ப இவங்களுக்கு பயம் வந்திருக்கும், அடுத்து சனி இது வேற வருது இல்லையா, சனி பயிற்சி வேற, அதனால பயம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி.
மொத்தமாவே சனி சாரம் சனி தசை வேற நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
இல்ல, மகரத்திலேயே சனி மகரத்திலேயே ராகுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்களே, அது என்ன அவங்களுடைய பிறப்பு ஜாதகத்திலையா?
அப்படிதான் நினைக்கிறேன். மகரத்தில் சனி ராகு சேர்க்கை இருக்கு, சனி சாரம், ஆமா
சேர்க்கை அதான் பிறப்பு ஜாதகத்துல. ஓகே, அவங்க ராசியும் துலா ராசி, லக்னமும் துலா லக்னம்.
துலா லக்னம்,
என்ன கேட்க வராங்க?
சனி தசை நடக்குது, எப்படி இருக்கும்னு கேக்குறாங்க. புரியல எனக்கு.
எப்ப எப்படி இருக்கும்னு ஒரு விஷயம்தான், ஒரு கன்றாவி தான் ஜோசியத்திலே இல்லைன்னு சொல்லிட்டோமே நம்ம. ஓகே, எந்த விஷயத்துல ஜென்ரலா வேணா கவனத்தோட இருக்கணும்னு வேணா நம்ம சொல்லலாம்.
ம் ம்
நிலம் வாங்குறது விற்கிறது சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனத்தோட இருக்க சொல்லுங்க.
ஓகே.
ஓகேங்களா?
ஆ
பசங்க விஷயத்துல கவனத்தோட இருக்க சொல்லுங்க. பசங்க விஷயம்னா பசங்க கிட்ட கோவப்படுறது, பசங்க கிட்ட உறவை முடிச்சு முறிச்சுக்கிறது,
ம் கோவப்பட்டுக்கிட்டு பேசாம இருக்கிறது. ஆ
கூட பிறந்தவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பசங்க பசங்களை சண்டை போடுறது, அதாவது அல்லது பிள்ளைங்களுக்காக உடன் பிறந்தவங்க கிட்ட சண்டை போடுறது.
ஓ ம்
அது உடன் பிறந்தவங்கன்னா தாய் வழி சொந்தம், தன் கூட பிறந்தவங்க மட்டும் கிடையாது.
ம்
பெரியம்மா பசங்க, ஆஹ் சித்தி பசங்க, அம்மா அம்மா கூட பிறந்தவங்க, மாமா பசங்க, கசின்ஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அந்த உறவுகள், அங்காளி பங்காளி, பிள்ளைகள், பிள்ளைகளுக்காக அவங்கள பகைச்சிக்கிறது, அவங்களுக்காக பிள்ளைகளை பகைச்சிக்கிறது, இது ரெண்டுமே கூடாது.
சித்தி பசங்க, சித்தப்பா. ஆ ஆ ம் இல்லை அவங்களுக்கு. ஓகே, எதனால சனி தசை நடக்கும்போது?
சனி தசை ஓகே, சனி தசை நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அங்க சனி செயல்படுமா செவ்வாய் செயல்படுமா? சனி என்ன karma சொல்லக்கூடிய கிரகம், செவ்வாய் karma சொல்லக்கூடிய கிரகம்.
செவ்வாய். ஆ
செவ்வாயினுடைய காரகத்துவம் என்ன?
ம் சகோதரர்கள்.
அண்ணன் இது சகோதரர், சொத்து தகராறு.
ஆ ம் ம் ம்
ஓகேங்களா? ஒண்ணு, இவங்களுக்கு புள்ள வந்து அஞ்சாம் பாவம், இவங்க வந்து துலா ராசி, லக்னமே துலா லக்னம்.
ஆமாம்.
நாலாம் பாவமும் இவங்களுக்கு சனி, அஞ்சாம் அதிபதி சனி. அப்ப பிள்ளைகள் சனி இல்ல. நாலாம் பாவம் மறுபடியும் சொத்து, நாலாம் பாவம் பாவம் அம்மா.
ஓகே. ஆமாம். ம்
இப்ப நான் சொன்னதுல எல்லாமே வந்துருச்சா?
ஓகே, அதனால இந்த கவனம் வேண்டும்.
சொத்து வாங்க விற்க, பார்ட்டிஷன் பிரிக்க, சொத்து பிரிக்கிறது சம்பந்தப்பட்டு, இல்ல ஒரு சொத்தை விற்கணும், கையெழுத்து போட வரமாட்டாங்க,
ம் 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 ம்
பொறுமையா பேசுங்க. ஓகேங்களா? எப்பா வித்தா தான்ப்பா எல்லாருக்கும் லாபம், அது அப்படியே வச்சிருக்கிறதுனால யாருக்கும் நம்ம முறுக்கிட்டு இருக்கிறதுனால யாருக்கும் லாபம் கிடையாது, கோர்ட்ல கேஸ் போட்டால் அது வருஷ கணக்கா போய் இழுத்துட்டு உட்காந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா புரிய வைக்கணும்.
ம் ம் ம்
ஓகேங்களா? கூட ராகு வேற இருக்கிறாங்க. ராகு என்ன, மறுபடியும் சந்திரன் karma, மறுபடியும் என்ன, அது மறுபடியும் தாயோட பகை, உளவியல் பிரச்சனை.
ஆமா. ம் பிரச்சனை.
ஓகேங்களா? இந்த சா அந்த சில பேர் கோச்சிக்கிட்டு சாப்பிடாம இருக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுவாங்க.
ஆமா. ஆ.
அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணக்கூடாது அந்த டைம்ல.
ஓகே.
அவ்வளோதான். ரெண்டாவது பத்திரப்பதிவில் ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, அப்புறம் டிரைவிங் லைசன்ஸு, தன் நம்மளோட அடையாளம்லாம் இருக்குல்ல, அதில் ஏதாச்சும் எழுத்து பிழை ஏற்படுறது, பத்திரப்பதிவில் சிக்கல் ஏற்படுறது, சின்ன லாக்கு பெரிய லாவை போட்டுறது, எழுத்து பிழையில பத்திரத்தை டைப் பண்ணிடுறது, டைப் பண்ணிட்டு அப்புறம் அதை மாத்துறதுக்காக இன்னொரு அலை அலைன்னு அலையிறது, அந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் பண்ணக்கூடாது.
ம் ம். ஆமா ஆமா. ஓகே. ஆ. ம் ம்.
தாய் மாமா வழி பிரச்சனை பண்ணக்கூடாது.
ஓகே.
ஸோ இந்த விஷயத்துல அவர்கள் கவனத்தோடு இருக்க வேண்டும்.
இப்படி இருந்தா போதும்.
ஆமா, ஒண்ணு. ரெண்டாவது பிள்ளைங்களோட படிப்பு, காலேஜில் சேர்க்கறது.
ம் ம்.
ஓகேங்களா? அது அதுல மூலியமா சண்டை,
ஓகே. ஆ.
இங்க படிக்கிறதா வெளிநாட்டுல படிக்கிறதா, பாஸ்போர்ட் லாக் ஆகி உட்கார்றது, ஃபார்ம் என்ட்ரி பண்ணும்போது ஸ்கூல் சர்டிஃபிகேட்டை மாத்தி கொடுத்துடுறது, பள்ளி சான்றிதழ் இருக்கு இல்லையா, அதை எதையாவது தொலைச்சிடுறது, தொலைச்சிட்டு அதை தேடுறது.
ம் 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 ம். ஆமா ஆமா ஆமா. ம்.
ஸோ அந்த மாதிரி விஷயத்துல கவனத்தோடு இருக்கணும் அவங்க.
இவங்க பயங்கர கவனமா இருக்கணும் போல இருக்கே.
நான் சொன்ன ஸ்பெசிஃபிக்கான விஷயங்கள், நான் எல்லாத்தையும் சொல்லலை, நான் அப்பா சைடு சொல்லலை, நான் அப்பா சைடு சொல்ல, வீட்டுக்கார சைடு சொல்ல, வெறும் பிள்ளைகளும் அம்மாவோ உடன் பிறந்த சகோதரர் அம்மாவோட கனெக்ட் பண்ணி பிள்ளைகள் உடன் பிறந்த சகோதரர் இவங்களுக்கு நடுவில் நடக்கக்கூடிய சொத்து தகராறு கிளாஷ்.
விஷயங்களை. நிலம், அம்மா வழி உறவுகள். ஆ. அம்மா வரும் வரக்கூடிய இதுல
ரெண்டாவது பத்திரம் சம்பந்தப்பட்ட விஷயம், இதெல்லாம் கவனத்தோட இருக்கணும். கோவம் டென்ஷனை வர வச்சுக்க கூடாது.
அப்ப அந்த மாதிரி விஷயங்கள் இருந்தா ஹஸ்பண்ட் கிட்ட கொடுத்துடணும்.
அது ஹஸ்பண்டே நெருப்பு நெருப்பா இருந்தாருன்னா முடிஞ்சதுல.
முடிஞ்சிச்சு, ஒண்ணும் பண்ண முடியாது. அதனால கொஞ்சம் பார்த்து இந்த விஷயங்களை கவனமா நடந்துக்கிறது நல்லது.
ஆமா,
உங்களுக்கான எப்படி இருக்குங்கிறதுக்கான விளக்கம் இதுதாம்மா.
இது எப்படி இருக்கும்ன்றது கிடையாது, நாம எப்படி இருக்கணும்னு சொல்லியிருக்கேன்.
இருக்கணும். ஆமா, அதனால
அதுவும் எப்படி எல்லாம் இருக்காது, நம்ம எப்படி இருக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான்.
கரெக்ட். நம்ம என்ன கொடுக்குறோமோ அது திருப்பி கிடைக்கும்.
இல்ல பொதுவா வந்து எல்லாரும் வந்து வெற்றியின் ரகசியம் என்ன, வெற்றியின் ரகசியம் என்னன்னு நீ யூடியூப்ல திறந்தா நிறைய வீடியோ இருக்கும்.
ஆமா.
வெற்றியின் ரகசியம் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள். என்ன சிம்பிள்? ரெண்டு தரப்பு ஆஃப் மக்கள் இருப்பாங்க. ஒன்னு, கடந்த காலத்தை நினைச்சு நினைச்சு வாழ்க்கையை ஓட்டுறவங்க.
ம்.
நடந்து முடிஞ்ச விஷயம் இருக்குல்ல, அது மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும், ஒரு படம் மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கும். இது இப்படி இருந்திருக்கலாம், அதை அப்படி பண்ணியிருந்திருக்கலாம், அன்னைக்கு மட்டும் அவர் சரியான நேரத்துல வந்திருந்தா
ம்.
இருக்கும் வாழ்க்கை.
வாழ்க்கை இன்னைக்கு எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை யோசிச்சு யோசிச்சு நிகழ்காலத்தை தொலைக்கிறது.
ம்.
ஓகேங்களா? நான் என்ன சொல்றேன், நடந்துருச்சு, நடந்து போச்சு, அது அது வந்து இறந்த காலம்னு ஏன் சொல்றோம்? முடிஞ்சிருச்சு அது. அது நீங்க மறுபடியும் திருப்பி பண்ண முடியாது.
முடிஞ்சிருச்சு.
அப்ப திருப்பி நீங்க மீட் எடுக்க முடியாதனால தான் அது இறந்த காலம். அதை பத்தி யோசிச்சு இருக்க டைம் ஏன் வேஸ்ட் பண்ணுவானே?
ம்.
சரி, இன்னொரு குரூப் இருக்கு, எதிர்காலத்தை பத்தி முயற்சியும் பண்ணாம பயிற்சியும் பண்ணாம எதுவும் பண்ணாம வெறும் கனவு மட்டும் கண்டுட்டு உட்காந்துருப்பாங்க.
ம்.
அது மட்டும் என் கைக்கு வந்துச்சுன்னா நான் எப்படி இருப்பேன் தெரியுமா? பத்து வீடு வாங்கிடலாம், நாலு கார் வாங்கிடலாம். அதீத கற்பனை, எதிர்காலத்தை பத்தின அதீத கற்பனை, எந்த ஒரு முயற்சியும் இலக்கும் இல்லாமல்.
ம்.
இந்த ரெண்டு யோசனை இருக்கு பாருங்க, இதுதான் முக்காவாசி பேரோட மைண்ட்ல போய் உட்காந்துட்டு இருக்கோம். அவங்க தான் ஜெனரல் ஆடியன்ஸ்.
ஓகே.
ஜெயிக்கிறவங்க யார் தெரியுங்களா? அவங்களுக்கு இந்த ரெண்டு யோசனையும் இருக்காது.
இப்ப மட்டும்.
எதிர்காலத்தை பத்தின பிளான் இருக்கும், அதுக்கு இன்னைக்கு என்ன பண்ணணும்னு இருக்கும்.
ம். ம்.
ஓகேங்களா? அது எப்படின்னா ரொம்ப சிம்பிள். ஒரு ஒரு கல்லா ஒருத்தர் அடுக்கி வச்சுட்டு இருக்காரு, பாக்குறவனுக்கு எப்படி தெரியும், நான் லூசு மாதிரி ஒரு ஒரு கல்லா அடுக்கி வச்சிருக்காங்க. ஆனா அவன் ஒரு பெரிய கோட்டைக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கான்.
ம். ம்.
பத்து வருஷம் கழிச்சு பார்க்கும்போது அது ஒரு பெரிய பில்டிங்கா இருக்கும்.
கன்சிஸ்டன்சி வேணும். ஓகே.
டிட்டர்மினேஷன் வேணும்.
ம்.
ஓகேங்களா? அந்த டிட்டர்மினேஷனும் கன்சிஸ்டன்சியும் மட்டும் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுடைய இலக்கை யாராலையும் தடுக்க முடியாது.
ஓகே.
ஏன்னா எண்ணங்கள் எந்த அளவுக்கு ஆழமாக இருக்கின்றதோ அது நம்மளுடைய ஆறாவுல பதியும். அதுதான் ஆறா சொல்றாங்களே, அவர்கிட்ட போகும்போதே எனக்கு ஒரு நல்ல வைப் இருக்குன்னு.
ம். வைப் இருக்கு. ஆ.
ஏன் வைப் இருக்கு? ஏன்னா அவருடைய எண்ண பதிவுகள் அந்த மாதிரி.
ஓகே.
சில பேரை பார்ப்பீங்க, அவங்க கிட்ட ஏதாச்சும் நீங்க ஒரு பிரச்சனை பிரச்சனையை சொன்னீங்கனாலே அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, ஆண்டவன் இருக்கான் பார்த்துப்பான், போ போ எல்லாம் நல்லதா நடக்கும், நடக்குதோ இல்லையோ ஆல் is well மாதிரி எப்ப பாரு எல்லாம் நல்லதா நடக்கும் அப்படின்னு அவங்களுக்கு பேசிய பழக்கம்.
ம்.
அதாவது அந்த ஆறா உடனே இன்ஸ்டன்டா அவங்களோட வாழ்க்கையை மாத்துதோ இல்லையோ அவங்களோட மனசுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும்.
ஆமா.
ஓகேங்களா? அவங்ககிட்ட பேசுறதுக்கு தோணும்.
ம்.
கரெக்டுங்களா? அந்த மாதிரிதான் நீங்க என்ன என்ன அலையில நீங்க இருக்கிறீங்களோ, அலைவரிசையில நீங்க இருக்கிறீங்களோ அதுதான் நீங்க, அதுதான் உங்களுடைய பிசிக், அதுதான் உங்களுடைய சொல், அதுதான் உங்களுடைய செயல் எல்லாமே.
ம்.
அப்போ அந்த எண்ணம் எவ்வளவு முக்கியம்.
ம்.
இதை கடந்த காலத்துக்கு எதிர்காலத்துக்கு கொடுத்துட்டு நீங்க நிகழ்காலத்தை தொலைச்சிட்டீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு ஏது எதிர்காலம்?
ஓகே.
அவ்வளவுதான்.
எண்ணங்களை தெளிவாக வைப்போம். அற்புதமா சொன்னீங்க. அடுத்தது வந்து சுகன்யா அப்படிங்கிற நேயர், could you please tell me how Surya come karma comes and remedies for Surya karma?
Surya karma திமிர்ல வரும். ஓகேங்களா? நம்மளை நம்ம நம்ம வந்து நம்ம தான் எல்லாரையும் கேள்வி கேட்கணும். ஏன்னா நம்ம அத்தாரிட்டிக்கு வந்துட்டோம், இனி நம்மளை கேள்வி கேட்க யாரும் இல்லை அப்படின்னு ஒரு கர்வம் வருதுல்ல.
ம். ம், ம், ம். ம், ம்.
ஒரு முதலாளி சீட்ல வந்து உட்காந்துட்டா ஒரு கர்வம் வருது இல்ல.
ஆமா.
அந்த கர்வத்தினால ஏற்படுறதா சூரிய karma.
ம்.
மருத்துவத்துல செய்யக்கூடிய தவறுனால ஏற்படுறது சூரிய karma.
ம்.
மற்றவங்களை மிஸ்கைட் பண்றோம்ல, வழி நடத்துறதுல தப்பு பண்றோம் இல்லையா, ஒரு தலைவனா வழி நடத்துறதுல தப்பு பண்றோம் இல்லையா, அதனால வர்றது சூரியன் karma.
ம். ம்.
இதனால சூரியன் karma வரும். சரியான தகப்பனா இல்லாம இருந்தா சூரியன் karma வரும். சரியான கார்டியனா இல்லாம இருந்தா சூரியன் karma வரும்.
ம்.
இதெல்லாம் சூரியன் karma.
கடமையை செய்யலைன்னா வரும் சூரிய karma.
என்ன கடமையை செய்யலைன்னு இருக்கு.
ம்.
ஓகேங்களா? ஒன்னொன்னு ஒரு ஒரு கர்மாக்கு ஒரு ஒரு இருக்கு, வித்தியாசம் இருக்குல்ல.
ஒரு ஒரு கர்மாவுக்கு ஒரு ஒரு கடமை இருக்கு. இதுல மருத்துவத்துறையில நம்ம பொறுப்புல இருக்கும்போது, தந்தையா இருக்கும்போது.
நிர்வா நிர்வாகம், அரசியல், அப்பா, இந்த இந்த மாதிரியான விஷயத்துல சரியா நம்ம நம்ம நமக்கான நியாயத்தை நம்ம கரெக்டா பண்ணலைன்னா வரக்கூடியது சூரியன் karma.
ம். ம். சூரிய karma. ஸோ அது பண்ணாம இருந்தா ரெமடி அதுதான், முடிஞ்சு போச்சு, வேற ஒண்ணுமே இல்லை. இது வந்து கொஞ்சம் பெரிய கொஸ்டினா ஒருத்தர் கேட்டிருக்கிறாரு.
ம்
ஏன்னா அவருக்கான விஷயங்கள் பெருசா தேவைப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். என்னன்னா ரிஷப லக்னம், ரிஷபராசி, மிருகசீரிடம் நட்சத்திரம். முதல்ல ரோகிணி நான்கில் லக்னம், ஆஹ் அது ரிஷபத்துல இருக்கு.
ஓகே.
விருச்சிகம் நான்கு கேட்டை நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம் சூரியன். அடுத்து ரிஷபம் இரண்டில் மிருகசீரிடம் நட்சத்திரம் சந்திரன். கன்னில இரண்டு சித்திரை நட்சத்திரம் செவ்வாய்.
இல்ல, விருச்சிகனாலும் ஓ கேட்டையில வந்து சூரியன்
கேட்டையில ஆமா சூரியன் வந்து கேட்டை நட்சத்திரம் வாங்கியிருக்கு போல இருக்கு.
சூரியன் ஓகே. ஆனா மி மிதுனத்துல வந்து சந்திரன், அதான் மிதுன ராசி மிருகசீரிஷ நட்சத்திரவங்க, லக்னம் வந்து ரிஷப லக்னம்.
ரிஷப லக்னம் ரிஷப ராசி
அது எப்படி ரிஷப ராசியா இருக்க முடியும்? இவங்க தானே மிருகசீரிஷம் நான் நாலுன்னு சொன்னா நாலு வந்து மிரு மிதுனத்துல தானே வரும்.
மிருகசீரிடம் நட்சத்திரம்னு கொடுத்திருக்காங்க. தெரியல, அவங்க தான் அப்படி போட்டிருக்காங்க மிருகசீரிடம் நட்சத்திரம்.
ஓகே.
ஆனா இல்ல ஒருவேளை அவங்க அந்த எந்தெந்த நட்சத்திரம் என்ன வாங்கியிருக்குங்கிறது கரெக்டா போடலையேன்னு தெரியல.
இல்ல இல்ல என்ன என்ன கேட்க வராங்க?
எனக்கு என்ன karma ப்ளீஸ் சொல்லுங்க அப்படின்னு கேக்குறாங்க. எல்லாத்தையும் டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டாங்க. எனக்கு என்ன karma ன்னு தெரியல.
ரோகிணி நாலுன்னு சொன்னாங்களா? புதன் karma,
ரோகிணி நாலில் லக்னம் ரிஷபம் அப்படின்னு போட்டிருக்காங்க.
லக்னம் புதன் karma, ஓகே. அப்புறம் ஆ
விருச்சிகம் நான்கில் கேட்டை நட்சத்திரம் சூரியன் வாங்கியிருக்கு விருச்சிகத்துல.
அது சூரியன்லாம் நமக்கு தேவையில்ல.
ஓகே, அடுத்து வந்து சுக்ரன் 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 ஆ மகரம் நான்காம் உத்திராடம் நட்சத்திரம் சுக்ரன்.
சுக்கிரன் வந்து எங்க இருக்காரு? ஏதோ சொல்லியிருக்காங்களா? சந்திரனும் சுக்கிரனும் குரு karma. ஓகே. சந்திரன் எங்க இருக்காங்க?
சந்திரன் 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 எங்க போட்டிருக்காங்க?
மிதுனத்துல சந்திரனா ரிஷபத்துல சந்திரனா?
சந்திரன் பத்தி சொல்லியிருக்காங்க. ஆ சந்திரன் சொல்லியிருக்காங்க.
ஆ
ரிஷபத்துல சந்திரன் மிருகசீரிடம் நட்சத்திரம் வாங்கியிருக்கு.
மறுபடியும் குரு karma, புதன் karma, குரு karma, ரெண்டு karma தான்.
ரெண்டு karma இருக்கு. என்
அதுல அதுல குரு karma வலிமையா இருக்கு. ரெண்டா ரெண்டு குரு karma.
ரெண்டு குரு karma இருக்கிறதுனால வலிமையா இருக்கு. அதனால அவங்க குரு கர்மாக்குரிய விஷயங்களை தான் பார்த்து செய்யணும்.
புதனும் புதனும் எஜுகேஷன் தான், குருவும் எஜுகேஷன் தான்.
ம் ம்
ம்
என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு நம்ம நிறைய பதிவுகள்ல சொல்லியிருக்கோம்.
இல்லை இல்லை ரெண்டு ரெண்டுமே எஜுகேஷனு.
ம்
அப்போ அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த அந்த குடும்பத்தில் வந்து கலப்பு திருமணம், வேற ஜாதி வேற மதம் வேற மொழி வேற இனம் அந்த பரம்பரையில் நடந்திருக்குன்னு அர்த்தம்.
ம் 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 ஓகே.
தோல் சம்பந்தப்பட்ட நரம்பு சம்பந்தப்பட்ட ஆரோக்கிய கோளாறு கொண்டவங்க, ஜெனட்டிக்கல் ஸ்கின் மற்றும் நர்வஸ் சிஸ்டம் ரிலேட்டட் ஆரோக்கிய கோளாறு கொண்டவங்க அந்த பரம்பரையில் இருந்திருக்காங்கன்னு அர்த்தம்.
ம் ம் ம்
குழந்தை இல்லாதவங்க, குழந்தை லேட்டா பிறந்தவங்க அந்த குடும்ப கிளைகள்ல பரம்பரை கிளைகள்ல இருந்திருக்காங்கன்னு அர்த்தம்.
ஓகே.
இதெல்லாம் அந்த ரெண்டு கர்மாக்கான சிம்டம்.
ம் ம்
ஓகேங்களா? இப்போ இவங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இவங்க இவங்களுடைய குழந்தைய வளர்த்து எடுக்கிறதுல கரெக்டாக இருக்கணும், நாலேஜை ஷேர் பண்றதுல கரெக்டாக இருக்கணும், பணம் குடுக்கல் வாங்கல கரெக்டாக இருக்கணும்.
ஓகே, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
ஆக மொத்தம் ரெண்டு karma இருக்கு, அதை நம்ம சொல்லிட்டோம். குருவும் புதனும் இருக்கு.
ம்
நம்மளுடைய பதிவுகள் நிறைய இருக்கு. குரு karma பத்தி, புதன் karma பத்தி வந்து சார் நிறைய பதிவுகள் வந்து நம்மளுடைய Aanmiga Ula சேனல்லையே இருக்கு. நீங்க போய் பாருங்க. குரு karma இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கும், அதை எப்படி சரி செய்யணும், என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது. இது வந்து பரிகாரம் கிடையாது. நம்ம குணநலத்தை என்ன மாத்தணும் அப்படிங்கறத குரு கர்மாக்கும் புதன் கர்மாக்கும் ரொம்ப அற்புதமா நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒரு முறை நீங்க ஒரு பத்து பதினைந்து நிமிட பதிவாக தான் இருக்கும். ரெண்டு பதிவையும் பாருங்க. இன்னும் கூட உங்களுக்கு டீட்டெயில்டா நிறைய விஷயங்கள் புரியும். இப்போதைக்கு என்ன வந்து நீங்க எப்படி இருக்கணும், என்ன கர்மால இருக்கீங்கன்றது மட்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கான விளக்கங்கள் கிடைச்சிருக்கும் நான் நம்புறேன். அடுத்ததா லோகேஷ் அப்படிங்கிற நேயர், வணக்கம். மேஷராசி ரிஷப லக்னம், உடல் ஆரோக்கியம் பத்தியும் குடும்பத்தை பாதுகாக்கிறதுக்கு நான் எனது கர்ம வினையை சரி செய்ய ஆஹ், நல்ல karma பற்றி தகவல் எங் எனக்கு வந்து கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஓகே.
மேஷராசி ரிஷப லக்னம். வேற எதுவும் டீட்டெயில்ஸ் கொடுத்தல
வேறு எதுவுமே சொல்ல, நட்சத்திரமும் சொல்லணும்னா என்ன karma பத்தி சொல்ல முடியும்?
தெரியல.
மேஷத்துல மூணு இருக்குது, அஸ்வினி பரணி கிருத்திகை இருக்குது.
ம்
ரிஷப லக்னம், ரிஷபத்துல மூணு இருக்குது, கிருத்திகை ரோகிணி மிருக சிரிஷம் இருக்குது. இதுல அவர் எதுல வர்றாரு, எந்த ராசி எந்த
எதுவுமே வேற எந்த டீட்டெயில்ஸும் இல்லை. இப்போ நான் நிறைய கேள்விகள் எடுக்காததுக்கு ஒரே காரணம், நிறைய பேர் வெறும் ஒரு ராசி ஒரு நட்சத்திரம் இல்லைன்னா ஒரு டேட் ஆஃப் பர்த் அதை மட்டும் கொடுத்துட்டு டீட்டெயில்ஸ் எதுவுமே கொஞ்சம் சொல்லுங்க ப்ளீஸ் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க.
ம்
நம்ம எப்பவுமே நம்ம பதிவுகளை சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஏதாவது வந்து ஒரு ஒரு கேள்வி உங்களுக்கு இருக்குன்னா தகவல் வந்து எங்களுக்கு முழுமையா கிடைச்சதுன்னா, இப்போ பெரிய தகவலா கொடுத்திருந்தாங்க.
அதை பத்தின தகவலை கொடுக்கணும்ல. ஆமா,
ஸோ நம்ம வந்து அதையும் படிச்சுதான் நம்ம வந்து கேட்கிறோம். ஸோ படிக்கிறதுக்கு எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, சார் பதில் சொல்றதுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அப்படின்னும் போது நீங்க உங்க கேள்விகளை நீங்க தெளிவா கேட்கணும். ஒண்ணு குறிப்பிட்ட லக்னம், ராசி, எந்த நேரம், அந்த நேரத்துல உங்களுக்கு ஒருவேளை இவர் சொன்ன மாதிரி எந்த இடத்துல எந்த நட்சத்திரம் இல்ல எந்த ராசி சாரம் வாங்கியிருக்கு அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சதுன்னா அதை போடுங்க. இல்ல அதெல்லாம் இல்லைன்னா லக்னம், ராசி, டேட் ஆஃப் பர்த், உங்களுடைய டைமும் அதையும் சேர்த்து போடுங்க. ஏன்னா லக்னம் சொல்லியிருந்தாலும் டைம் கொஞ்சம் தேவைப்படுது. அதையும் சேர்த்து போடும்போது உங்களுடைய கேள்வி ஒரே ஒரு கேள்வியா இருந்ததுன்னா அதையும் சேர்த்தே ப பதிவிடுங்க. அப்பதான் karma எந்த கர்மாக்குள்ள நீங்க வரீங்க, அதற்கான விளக்கம் என்ன அப்படிங்கிறத சாரால சொல்ல முடியும். மேஜிக் மாதிரி வந்து சில விஷயங்களை சொல்ல முடியாதுங்கிறதுனால எங்களுடைய ஒரு ஒரு கேள்வி பதில் செக்ஷன்லயும் நாங்க இதை வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறோம்.
அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் எப்படி இருக்கும், என்ன நடக்கும், இன்னும் பத்து வருஷம் கழிச்சு எனக்கு எதிர்காலம் எப்படி இருக்கும், அந்த மாதிரி கேள்வியெல்லாம் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு நம்ம பதிவுக்கு வந்துடாதீங்க.
நம்ம அந்த அந்த கேள்விகள்
ஏன் ஏன் நமக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது. அதையெல்லாம் ஊரை ஏமாற்றும் ஜோதிடர்கள் பேசக்கூடிய விஷயம். நமக்கு அதுக்கு அதுக்கு நமக்கு தொடர்பே கிடையாது.
ம்
எப்படி இருக்கும் தலையெழுத்துல பிரம்மா என்ன எழுதி இருக்கிறாரு, இந்த இந்த கேள்வி உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா நீங்க உருப்பட போறதில்லைன்னு அர்த்தம். ஏன்னா உங்க வாழ்க்கையை நீங்க கையில எடுக்க மாட்டீங்க, அதுவா தானா சரியாயிருமான்னு பார்த்துக்கிட்டு உட்காந்துட்டு இருப்பீங்க. கரெக்டு தானா? வழிகாட்டுதல், நான் செல்லுகின்ற பாதை சரியா தவறா, இல்லை நான் பாதையை மாத்திக்கிறதுக்கு தயாரா இருக்கேன், என்ன பண்ணலாம், அந்த மாதிரியான கேள்வி இருந்தால் மட்டும் என்னிடத்தில் வாருங்கள். உங்களுக்கு உங்களுடைய கட்டுப்பாட்டை மீறி போயிடுச்சு, உங்க கண்ட்ரோல்லே அது இல்லை, அது தானா மாறிடுமா சார் அப்படின்னு கேட்குற மாதிரி இருந்தா தயவு செஞ்சு அந்த கேள்வியை கேட்கவே கேட்காதீங்க. நேயர்களுக்கு சொல்லக்கூடிய தகவல் அவ்வளோதான். இதை நான் நான் எத்தனையோ இன்டர்வியூல நான் சொல்லிட்டேன். ஆனாலும் கூட திரும்ப திரும்ப நெருப்பு லக்னத்தில் பிறந்த என்னிடமே டைரக்டா போனை போட்டு எப்பா சார் கல்யாணம் ஆகும், குழந்தை பிறக்கல, எப்பா சார் குழந்தை பிறக்கும், இந்த கேள்வியெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதனால வந்து எவ்வளவுதான் நம்மளும் திரும்ப திரும்ப சொல்றது, ஓகேங்களா? நல்ல மனிதனுக்கு ஒரு சொல், அதை புரிஞ்சுப்பீங்கன்னு நம்புறேன்.
நிச்சயமா. என்ன அதுதான் நம்ம எப்பவுமே ஸ்ட்ரைட் டு the point கேள்வி என்னமோ நீங்க கேட்டீங்கன்னா அதற்கான விளக்கம் கிடைக்கும். அடுத்தது பெண்ணேயர், ஆனா ஐடியில இருந்து தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா என் ஹஸ்பண்ட் ராசி கும்பம், என் ராசி கன்னி, ப்ராப்ளம் வந்துகிட்டே இருக்கே, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேக்குறாங்க.
ப்ராப்ளம் வந்துட்டு இருக்குன்னா அவங்க தான் சமாளிக்கணும்.
என் ஹஸ்பண்ட் ராசி கும்பம், என் ராசி கன்னி.
ஓகே, ப்ராப்ளம் வந்து இதுல என்ன ஜாதகமும் அவங்க முழுசா போடல, வெறும் ராசி தான் போட்டிருக்காங்க.
ஆஹ் நான் தான் சொன்னேன், நிறைய நேயர்கள் இப்படிதான் கொடுத்துருக்காங்க. நான் நிறைய கேள்விகளை அதனாலேயே வந்து கேட்காம விட்டேன்.
ப்ராப்ளம் ரிலேஷன்ஷிப்குள்ள ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அதை முழுக்க முழுக்க அவங்க தான் ஹேண்டில் பண்ணணும், வாய்ப்பே கிடையாது.
ம்
எல்லா ராசியினுடைய தன்மையும் நம்ம சொல்லிட்டோம், பாசிட்டிவ் நெகட்டிவ் தன்மையும் நம்ம பேசிட்டோம்.
சொல்றோம். ஆமா,
அந்த வீடியோ பாருங்க, அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஆட்களை ஹேண்டில் பண்ணிக்கோங்க, அவ்வளவுதான்.
ம் நம்ம சூட்சுமம் சொல்லி கொடுக்குறோம் எப்படி ஹேண்டில் பண்ணணும் இந்த ராசியை அப்படிங்கறதெல்லாம்.
ஆமா, சிலபஸா உங்களுக்கு சொல்லி கொடுத்தாச்சு.
ஆமா.
உட்கார்ந்து ஒவ்வொருத்தரையும் வந்து மத்தியஸ்தம் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது, அது ஒரு ஜோதிடருடைய வேலை கிடையாது.
ம் ம்
அதனால ரிலேஷன்ஷிப்பை ஹேண்டில் பண்றது நீங்க தான் பாத்துக்கணும். கல்யாணத்துக்கு முன்னாடினா பொருத்தம் நம்ம பார்க்கலாம், இது கல்யாணம்லாம் ஆயிடுச்சு, ஆனதுக்கப்புறம் இப்போ உட்கார்ந்த பொருத்தம் பார்த்துட்டு இருக்க முடியும்?
ம் ம் எதுவும் பண்ண முடியாது இதுக்கு மேல.
ஆமா,
எப்படி சமாளிக்கிறது, சமாளிஃபிகேஷன் தான் நம்ம வந்து பண்ணணும். ஸோ அதனால வந்து நம்ம நேயர்களுக்கு எப்பவும் போல நான் நிறைவு செய்யறதுக்கு முன்னாடி சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களுடைய கேள்வி என்ன அப்படிங்கிறதுல கொஞ்சம் தெளிவா இருங்க. உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கணுமா, இல்ல எந்த மாதிரியான வேலையை நோக்கி நம்ம வந்து பயணப்படலாம், இல்ல எனக்கு வந்து இந்த ஜாதகத்துல வந்து என்ன படிப்பு படிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு வழிகாட்டுதல் இருக்கா, அப்ப அந்த படிப்பை நோக்கி நான் படிச்சேன்னா கட்டாயமா என் எதிர்காலத்துல நான் நல்லா இருப்பேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிந்தனை இருக்கா, இல்ல சிம்பிளா எனக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிருக்கு, எனக்கு ஜோடி வந்து மேரேஜ் வந்து பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதற்கான கேள்விகளை இங்க கேட்கக்கூடாது, அது ஸ்ட்ரெயிட்டா நீங்க கேட்டுக்கலாம். சிம்பிளா உங்களுக்கான கேள்வி இருக்கு, ஒரு வழிகாட்டுதல் தேவைப்படுது, ஒரு கைட்லைன்ஸ், நாங்க எப்பவுமே சொல்லிக்கிட்டு இருக்கிறது அதுதான். ஒரு கைட்லைன்ஸ் தேவைப்படுது அப்படின்னா உங்களுடைய கேள்விகளை தாராளமா நீங்க விஷால் சார் கிட்ட கேட்கலாம். கட்டாயமா உங்களுக்கான வழிகாட்டுதல் காத்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு தடவையும் நாங்க சொல்றோம், உங்களுடைய பெயர், உங்களுடைய ராசி, லக்னம், பிறந்த தேதி, பிறந்த நேரம், இது அஞ்சும் கம்பல்சரி. இது அஞ்சும் இல்லாம ஒரு சில விஷயங்களை எதுவுமே சொல்ல முடியாது. நான் இந்த ராசி எனக்கு எப்படி இருக்கும், நான் இந்த லக்னம் எப்படி இருக்கும் அப்படின்னு தயவு செஞ்சு கேட்காதீங்க. இங்க வந்து என்ன சொல்றது, ஒரு மேஜிக் செய்தோ இல்லைன்னா வந்து வெத்தலையில மை போட்டு பார்ப்பாங்களா, அப்படிலாம் போட்டு பார்க்க முடியாது, யாரும் அதை நம்பவும் மாட்டாங்க. அப்படிங்கிறதுனால தயவு செய்து கொஞ்சம் கிளியரா உங்களுடைய விஷயங்களை கொடுத்தீங்கன்னா அதற்கான விளக்கங்களை எப்பவும் போல வந்து விஷால் சார் சொல்றதுக்கு வந்து தயங்கவே மாட்டாரு. ஸோ உங்க கேள்விகளை எப்பவும் போல பதிவிடுங்க, அதற்கான விளக்கங்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சார் ரொம்ப அழகான விளக்கங்கள். ஏன்னா எப்பவுமே நம்ம வந்து கேள்வி பதில் செக்ஷன் வரும்போதே நம்மளுடைய கேள்வி வந்துட்டாதான் நிறைய பேர் எதிர்பார்க்கறாங்க அப்படிங்கிறதுனாலதான் ஒரு சில தகவல்கள் மட்டும் இருந்த கேள்வியும் நான் சேர்த்தே கேட்டேன். அவங்களுக்கும் புரிஞ்சிருக்கும், அடுத்த தடவை முழுமையா பதிவிடுவாங்கன்னு நான் நம்புறேன். இன்றைய நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு நம்மளுடைய நேயர்களுடைய கேள்விகளுக்கு அற்புதமான விளக்கங்கள் கொடுத்தீங்க. நேயர்கள் சார்பாகவும் Aanmiga Ula சார்பாகவும் ரொம்ப நன்றி சார்.
நன்றிங்கம்மா.